அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவர் தனது வாழ்க்கையில் முன்னேறி வாழ்க்கையின் உயரத்தை அடைய அவரிடம் படிப்போ பணமோ சொத்தோ சொந்த பந்தமோ என்று எதுவும் இல்லை என்றாலும் இந்த ஒரு விஷயம் அவரிடம் இருந்தால் அவர் நிச்சயமாக அவரது வாழ்வில் முன்னேறி வெற்றியை அடைவார் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் இரும்பு வியாபாரி ஒருவர் தனது மனைவி மற்றும் 2 மகன்களுடன் வாழ்ந்து வந்தார். அந்த மகன்கள் இருவரும் தங்கள் தந்தைக்கு உதவியாக இரும்பு வியாபாரத்தையும் கவனித்து வந்தனர். அந்த இரும்பு வியாபாரிக்கும் வயதாகி கொண்டே வந்தது. எனவே தன்னுடைய சொத்து முழுவதையும் தனது இளைய மகனுக்கே கொடுத்துவிட வேண்டும் என விருப்பம் கொண்டார். ஏனென்றால் இளைய மகன் மீது மிகுந்த பாசமும் பிரியமும் கொண்டிருந்தார். தனது இந்த விருப்பத்தை தனது மனைவியிடமும் தெரிவித்தார் அந்த இரும்பு வியாபாரி. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவரது மனைவி தனது கணவனிடம், இருவருமே நம்முடைய பிள்ளைகள்தானே, நமது சொத்து இருவருக்கும் பொது அல்லவா? இளையவனுக்கே எல்லா சொத்தையும் கொடுத்து விட்டால் மூத்த மகன் என்ன செய்வான்? இருவருக்கும் சொத்தை சமமாக பிரித்து கொடுப்பதுதானே நியாயம் என்று வாதாடினாள் அவள். ஆனால் இரும்பு வியாபாரியோ அவளது பேச்சை காது கொடுத்தே கேட்கவில்லை. அதை பற்றி சிறிதும் யோசிக்கவே இல்லை, கவலையும் படவில்லை. அவன் தனது மனைவியிடம், இந்த சொத்து எல்லாமே எனது சொந்த உழைப்பில் நான் தேடி சம்பாதித்த சொத்து. எனவே எனது விருப்பப்படி எனது இளைய மகனுக்கே எனது சொத்து முழுவதையும் கொடுக்க நான் விரும்புகிறேன். நீயும் இந்த விஷயத்தை பற்றி நமது 2 பிள்ளைகளுக்கும் தெரிவிக்க கூடாது என்று எச்சரிக்கை செய்தார். தனது வேண்டுகோளை கணவன் ஏற்காததால் மிகவும் வருந்தி அழுது கொண்டிருந்தாள் இரும்பு வியாபாரியின் மனைவி. அப்பொழுது அவர்களது குடும்ப நண்பர்களின் ஒருவரான பெரியவர் ஒருவர் அவர்களது வீட்டிற்கு வருகை தந்தார். இரும்பு வியாபாரியோ தனது மனைவியிடம் அந்த விஷயத்தை பற்றி விவாதம் செய்துவிட்டு அப்போதுதான் வீட்டை விட்டு வெளியே சென்றார். அப்போது வீட்டில் இரும்பு வியாபாரியின் மனைவி மட்டும் அழுது கொண்டிருந்தாள். அவளை பார்த்த அந்த பெரியவர், ஏன் அழுகிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அவளும் தனது கணவன் கூறிய சொத்தை இளைய மகனுக்குத்தான் கொடுப்பேன் என்ற விஷயத்தை கூறி வருந்தினாள். பிறகு அவள் அந்த பெரியவரிடம், என்னிடம் தனியாக என்று எந்த செல்வமோ சொத்தோ இல்லை. அப்படி இருந்தால் அதை மூத்த பையனுக்கு கொடுக்கலாம். எனது இந்த துயரத்தை போக்க எந்த வழியும் தெரியவில்லை என கூறி புலம்பினாள் அவள். அதற்கு அந்த பெரியவர், அம்மா, இதற்காக நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களது துன்பம் தீர ஒரு வழி உண்டு.
அதாவது இளைய மகனுக்கே சொத்து முழுவதும் கிடைக்கப் போகிறது, மூத்த மகனுக்கு எந்த சொத்தும் இல்லை என்பதை இப்பொழுதே அவர்களிடம் தெரிவித்து விடுங்கள். பின்னால் இருவரும் சமமாகி விடக்கூடும் மற்றும் அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில், கவலைப்படாதே, நான் சொன்னதை செய் என்று கூறிவிட்டு சென்றார் அந்த பெரியவர். இரும்பு வியாபாரியின் மனைவியும் அந்த பெரியவர் கூறியதைப் போலவே தனது மகன்கள் இருவரிடமும் சொத்தை பற்றிய விவரத்தை கூறினாள். இதை கேட்ட இளைய மகனோ, ஆகா, சொத்து முழுவதும் நமக்குத்தான் கிடைக்கப் போகிறதா? அண்ணனுக்கு பங்கு இல்லையா? சரி சரி, எனது வாழ்க்கையை ஓட்ட இந்த சொத்தே எனக்கு போதும், நான் இனி எதற்கும் கவலைப்பட போவதில்லை என்று ஆணவத்துடனும் திமிருடனும் இருந்தான். இதனால் தந்தையுடன் சேர்ந்து தான் பார்த்து வரும் இரும்பு தொழிலை அவன் சரியாக கவனிக்கவில்லை. அந்த தொழிலின் நுட்பத்தை அவன் சரியாக கற்கவில்லை. ஆனால் மூத்த மகனோ சொத்தில் தனக்கு பங்கு இல்லை என்று தனது தாய் கூறியதும், சொத்து இல்லை என்றால் என்ன? நமது தந்தைக்கு அவரது அப்பா எந்த சொத்தையும் விட்டு செல்லவில்லை. அப்பா இந்த இரும்பு தொழிலை வைத்துதானே இவ்வளவு சொத்தை சம்பாதித்தார். எனவே நாம் இந்த இரும்பு தொழிலின் அனைத்து நுட்பங்களையும் கற்றுக்கொள்வோம். இந்த தொழிலை வைத்து நாம் வாழ்க்கையில் முன்னேறுவோம் என்று தொழிலில் மிகுந்த ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடனும் இருந்தான். சில மாதங்களில் அந்த வியாபாரியும் இறந்து போனார். சொத்து முழுவதையும் இளைய மகனுக்கே சென்றது. ஆனால் இரும்பு தொழிலில் தொழில்முறை நுட்பங்கள் சரியாக தெரியாமல் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு தனது சொத்து முழுவதையும் இழக்கும் நிலை ஏற்பட்டு உணவுக்கே வழியில்லாமல் திண்டாடினான் இளைய மகன். ஆனால் மூத்த மகனோ தொழிலை பற்றி நன்கு அறிந்து அனைத்து நுட்பங்களையும் கற்று இருந்ததால் அந்த தொழிலை வைத்து மிகப்பெரிய பணக்காரனானான். தனது தாயையும் அவன் பார்த்து கொண்டான். இந்த கதையில் வருவது போல ஒருவர் தனது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தொழிலை நன்கு ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடனும் கற்றுக்கொண்டால் அவர் எங்கு சென்றாலும் அந்த தொழிலை வைத்து பிழைத்துக் கொள்வார். அந்த தொழில் மூலமாக வாழ்க்கையின் உச்சத்தையும் அடைவார். படிப்பு வாழ்க்கையின் முக்கியம் என்றாலும் ஒரு தொழிலை கற்றுக்கொள்வது அதைவிட முக்கியமாகும். ஒருவர் கற்ற தொழில் அவரை ஒருபோதும் கைவிடாது. அதேபோல் என்னிடம் பணம், செல்வம், சொத்து என்று நிறைய இருக்கிறது, இது போதும் எனக்கு, வேறு எதுவும் தேவையில்லை என்று திமிராக ஆணவமாக இருந்து அந்த பணம் எந்த தொழிலின் மூலமாக வந்ததோ அந்த தொழிலை பற்றி இன்னும் நிறைய அதிகம் தெரிந்து கொள்ளாமல், தொழிலை வளர்க்க எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல், அந்த தொழிலின் நுட்பங்களை மேலும் அறிந்து கொள்ளாமல் இருந்தால் அந்த தொழிலில் சிறிது காலத்திற்கு பிறகு தோல்வியும் நஷ்டமும் ஏற்படும். பணம் சம்பாதிப்பது பெரிதல்ல, சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவதுதான் பெரிதாகும்.
இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.